ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம உடலுக்கு சத்தான கம்பு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மில்லட்டில் ஒரு கிறிஸ்பியான தோசை பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு. இதில் கம்பு வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ அளவுக்கு, இல்லைன்னா ஒரு கப் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ஹாஃப் கப்பு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ். இதுலேயே ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் உளுந்து, உருட்டு உளுந்து, அதாவது இது ஒரு ஹாஃப் கப்பு. இது கப் அளவு எடுத்தாலும் சரி, கிராம் அளவு எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி புரியிறதோ எந்த கப்பில் வேணால் அளந்துக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மட்டும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடுங்க ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் அழுக்கு போக. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். நாலு ஹவருக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இந்த கம்புக்காக தான் இவ்வளோ நேரம் வைக்கிறோம், கொஞ்சம் ஊறட்டும் அப்படின்னு. அவ்வளோதான். இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சமான அளவில் இருக்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் நிறைய பண்ணினீங்கன்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது எப்படியும் வந்து ஒரு ரெண்டு ரவுண்டாக அரைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மிச்சம் அந்த ஊறின அரிசி, கம்பு, உளுந்தெல்லாமும் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடுவோம். இந்த கம்பு வந்து எல்லா that is all over ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ சுகர் பேஷண்ட் பார்த்திங்கனாக்கா லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், அதே மாதிரி ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, வெயிட் மேனேஜ்மெண்ட் பார்த்திங்கன்னா அதுக்கும் நல்லது. இது வெறும் கம்பு கொஞ்சமாக நீங்கள் அரிசி உளுந்து கம்மி பண்ணி கூட போட்டுக்கலாம், உளுந்து கம்பு அளவு ஜாஸ்தி பண்ணி. பட் இந்த மாதிரி பண்ணும்பொழுது எல்லாருக்குமே கரெக்டாக வரும். இதில் வந்து கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிடலாம். கையால் தான் கரைக்கணும், அப்போ தான் நல்லா ஃபெர்மெண்ட் ஆகும், நல்லா பொங்கி வரும் மாவு. நான் வந்து ஒரு மத்தியானம் போல் ஊற வச்சு நைட் அரைச்சி வச்சுட்டேன். ஸோ மார்னிங் பார்த்திங்கனாக்கா அழகாக பொங்கி வந்திருக்கும். மார்னிங் தோசைக்கு இது வச்சுக்கிறேன் நான். இல்லைன்னா மார்னிங் இது வந்து நம்ம இதே மாதிரி நம்ம நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி நைட்டுக்கும் வாத்துக்கலாம். காலையில் பாருங்கள், நெக்ஸ்ட் டே பார்த்திங்கனாக்கா நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிருக்கும், நல்லா பொங்கி இருக்கும் மாவு. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும், திக்காகவும் இருக்கும் மாவு. நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. மாவோட கன் கன்சிஸ்டன்சி ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம தோசையை வாத்துற வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒன்று ரெண்டு நாளைக்கு நம்ம இந்த கம்பு சேர்த்துக்கணும். That is விதவிதமான சிறுதானியங்கள் இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கு நம்ம ராகியில் ஏதாவது பண்ணிக்கலாம், ஒரு நாளைக்கு இதில் பண்ணிக்கலாம், ஒரு நாளைக்கு வெள்ளைச்சோளத்தில் பண்ணிக்கலாம்.
ஒரு நாளைக்கு வரகு சாமை அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரிப்பீட்டடாக எடுத்துகிட்டே வரும்பொழுது நம்மளுக்கு தேவையில்லாத கொழுப்பும் நம்மளுக்கு குறையும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சமாக எண்ணெய் போட்டிங்கன்னா போதும், சைடில் அழகாக வந்து அப்படியே வந்து அழகாக தூக்கிடலாம். அப்போ ஒட்டவே ஒட்டாது தோசை, ரொம்ப அழகாக வரும். இதே மாதிரி நம்ம ரெண்டு மூணு தோசையை வார்த்துட்டு சாப்பிட்டுக்கலாம் ஒன் டைமுக்கு. இது வந்து சட்னி, சாம்பார் எது வேணும்னாலும் நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், இல்லைனா சாம்பார் நல்லாயிருக்கும். அவங்கவுங்க விருப்பம் போல் ரெண்டு மூணு தோசையை வார்த்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ மில்லட்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது சேர்த்துக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நிறைய மில்லட் ரெசிபிஸ் போட்டிருக்கேன் நான். நான் அந்த ப்ளேலிஸ்ட்டை வந்து இங்கே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்களும் பண்ணி சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இன்றைக்கி நான் வந்து இதுக்கு சாம்பார் வச்சுருக்கேன் காலையில். இந்த தோசை வந்து மில்லட்ஸ் வேண்டாம், எனக்கு கம்பு பிடிக்காது, அது பிடிக்காது, இது பிடிக்காது, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா சொன்னால் தான் தெரியும் கம்பு தோசைன்னு, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கம்பு வந்து அவ்வளோ பச்சையாக நம்மளுக்கு தோசை வந்து அப்படி கலர் சேஞ்ச் ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.